ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம அந்த வீக்கில் 4 show 3 show compulsory board ABSC BC compulsory pass ஆகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். 23/6/2024க்கான கெஸிங்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. அதேமாதிரி 22/6/2024 நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. இந்த மாதத்தில் நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே 3 or 2 show 4 show கூட நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வெற்றி அடிச்சுக்கிட்டு தான் நம்ம இருக்குது. பார்த்தீங்கன்னா 23/6/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் ஆல் போர்டு பாருங்கள், 1 மணி டியர் லாட்ரிக்கு 5-1 போர்டு, ஆல் போர்டு 2 போர்டுமே பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா 0-1 ஏபியில் பாஸு ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு நண்பா. ஏபி மாசு வெற்றி கொடுத்துருக்கு, அது 5-1 ரிவல்ஸில் வந்துருச்சு நண்பா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பிசி நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருக்கு. நம்மளுக்கு பேக்ஸை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 5-8-1 வச்சிருக்கோம் நண்பா, மிஸ் ஆயிடுச்சு. 5-1-2 வச்சிருக்கோம் நண்பா, மிஸ் ஆயிடுச்சு. 0-1 வச்சிருக்கோம் நண்பா. இதில் 5 வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு ஏன்னா போர்டில் ரெண்டுமே ஒரே போர்டில் வந்ததுனால நம்மளுக்கு இதாயிடுச்சு நண்பா. இல்லைன்னா இன்றைக்கி பாக்ஸ் நல்ல ஒரு மாசு வெற்றி எடுத்து வந்துருக்கலாம். போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏ போர்டு 0 பாஸ் நண்பா, பி போர்டு 1 பாஸ் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா 5 பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் ஒரே போர்டில் உட்காந்ததுனால நம்மளுக்கு இங்கே நம்ம போர்டு பாக்ஸில் பிரிக்க முடியல நண்பா. இல்லைன்னா நம்மளை மார்க்ஸு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம், ஃபுல் பாக்ஸ் வின்னிங் கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே ஜஸ்ட் மிஸ் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 3 8 ரிசல்ட் பாருங்கள், 8 G 3 8 0க்கு நம்மளுக்கு ஆல் போர்டு 3 நல்ல மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு 3 8 நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்துட்டு இருந்திருக்கோம். இருந்தாலுமே பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 3 6 0 வச்சுருக்கோம் நண்பா. நம்மளுக்கு 8 பார்த்திங்கன்னா நம்ம இங்கே எடுத்துட்டோம். 8 மட்டும் கொடுத்துருந்தோம்னா ஜஸ்ட்டு மிஸ் நண்பா. நம்மளுக்கு ஏ போர்டும் சி போர்டும் ஸ்ட்ராங்காகவே உக்காந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இல்லைன்னா இந்த 8 தூக்கி நம்ம இங்கே வச்சுருந்துருக்கலாம், நான் அது மிஸ் பண்ணிட்டேன் நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு மாஸ் வெற்றி கொடுத்துருந்துருக்கும். இருந்தாலுமே ஜஸ்ட்டு மிஸ் நண்பா. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு பாஸு. போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு உட்காந்துருக்கு, மாறி உட்காந்துருக்கு நண்பா. நம்ம ஏ போர்டில் 8 கொடுத்துருக்கோம், ஆனால் அது பி போர்டில் உட்காந்துருக்கு. சி போர்டில் 3 கொடுத்துருக்கோம், ஆனால் அது ஏ போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. இருந்தாலுமே பவர்னும் டேரெக்டாக வரதுனால நம்ம இப்படி தான் கொடுத்தோம். இருந்தாலுமே அதில் ஒரு நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருச்சு. 6 மணி டியர் லாட்டரிக்கு பாருங்கள் ரிசல்ட்டு 6 2 5. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 5 மாசாக வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா பிசி நல்ல ஒரு டேரக்டான ஒரு வெற்றி. பிசி நம்மளுக்கு பிசி நம்ம பிசியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே அடிச்சிருச்சு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2 5 நண்பா. பிசி நல்லா டேரக்டான ஒரு பாஸ் அடிச்சிருச்சு நண்பா. நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துருக்கு. நம்ம பாக்ஸு இப்போ சொல்கிற மாதிரியே all board ABSC BC box board try பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி எடுத்துன்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். அதேமாதிரி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி அடிச்சுக்கிட்டு தான் நண்பா இருக்குது. நம்ம போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏ போர்டில் உட்காரல நண்பா. பி போர்டை பார்த்தீங்கன்னா நம்ம 2 ஸ்ட்ராங்காகவே வச்சுருக்கோம். பி போர்டு டேரெக்டான ஒரு பாஸு. சி போர்டில் 5 2 வச்சுருக்கோம் நண்பா. இதுலேயும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே போர்டில் 5 நம்மளுக்கு சி போர்டில் பாஸ் நண்பா. 2 போர்டு வச்சுருந்தோம். இருந்தாலும் இதில் 2ம் வரலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். சி போர்ட்லேயும் வரலாம், இல்லை பி போர்ட்லேயே வச்சுருந்தான்னு நினச்சேன். ஆனால் பி போர்ட்லேயே ஸ்ட்ராங்காக உட்காந்துச்சு நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கு. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு பவரில் தான் நண்பா போச்சு. நம்மளுக்கு வராமல் இல்லை. ரிசல்ட்டு 9 7 8 நம்மளுங்க 3 வச்சுட்டு நண்பா. பவர் 8 நண்பா. 3 பவர் 8 உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். அதனால நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. இல்லைன்னா ஒரு மாதம் ஒரு வெற்றி எடுத்து வந்துருக்கோம். நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். 8 7 இருந்தாலுமே நம்ம 0 வச்சதுனால நம்ம 0 வச்சு ப்ளே பண்ணியாச்சு நண்பா. இல்லைன்னா நல்லா டேரெக்டான ஒரு பாஸ் எடுத்து வந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 7 எடுத்திருக்கோம். 3 8 7 எடுத்திருக்கோம் நண்பா. இதில் 8 7 5 எடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இல்லைன்னா ஒரு மாசான ஒரு வெற்றி நம்ம எடுத்து வந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. 24/6/2024க்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா 24/6/2024க்கான கெஸிங் பாருங்க நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக்கு கமெண்ட் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. 24/6/2024க்கான 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 60 ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 027052 904587 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 310 860 910 460 385 830 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நேற்று எடுத்த மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கரெக்டில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கிங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 34, B board 16, C board 05 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கான மெத்தடில் தான் நண்பா நம்ம போட்டிருக்கேன். கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 36, ABSBC 3681 15 03 9343 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 436 481 648 693 795 746 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 46, B board 98, C board 53 நண்பா. நேற்று வச்ச பேட்டர்னில் தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு 3 இறக்கிருக்காங்க. நாளைக்கு 3 வரலான்ட்டு எனக்கு இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா.
6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 25, ABSBC 20 2570 753537 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 357 370 353 325 750 740 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 37, B board 52, C board 04 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. 8 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 43, ABSBC பாருங்கள். 34 39 23 73 41 48. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 482 437 741 796 329 361 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 47, B board 98, C board 12 நண்பா. நண்பா ஒரே பேட்டர்னில் தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்தாலும் பவரில் தான் போகும், இல்லைன்னா டேரெக்டாகவும் இறங்கலாம் நண்பா. உங்கள் கணிப்பில் பவரில் வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள், டேரெக்டாக வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.